வணக்கம் doctors basket channel நேயர்களே, இன்றைய வீடியோவில் நம் கொய்யா பழம் சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட doctors basket சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொய்யா பழம் நன்மைகள். மற்ற வகையான உணவுகளை சாப்பிட்டு உயிர் வாழும் உயிரினங்களை விட இயற்கை உணவுகளை அதிகம் உண்ணும் விலங்குகள் மனிதர்கள் அதிகம் ஆரோக்கியமாக இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இயற்கை உணவுகளில் ஒன்றுதான் பழங்கள். மனிதர்கள் உண்பதற்கு ஏற்ற சத்துக்கள் நிறைந்த பழ வகைகள் ஏராளம் இருக்கின்றன. வெப்பமண்டல நாடுகளில் அதிகம் விளையும் கொய்யா பழம் பலராலும் விரும்பி உண்ணப்படும் ஒரு வகை பழமாகும். கொய்யா பழங்களை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். கொய்யா பழத்தில் புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, மாவுச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, பி, சி போன்ற சத்துக்கள் ஏராளமாக நிறைந்துள்ளது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த கொய்யா பழத்தை தினமும் இரண்டு சாப்பிட்டு வந்தால் நிறைய மருத்துவ நன்மைகளை நாம் பெறலாம். வெறும் வயிற்றில் கொய்யாப்பழம் சாப்பிடலாமா? கொய்யாப்பழம் சாப்பிட்டால் சளி பிடிக்குமா? கொய்யாப்பழம் எப்போது சாப்பிட வேண்டும் என பல கேள்விகளுக்கு பதில் உண்டு. கொய்யா மரங்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை கொண்டிருக்கின்றன. அதன் உயரத்தில் சில மாறுபாடுகள் உண்டு. கொய்யா பழத்தின் ரகங்கள் பல உண்டு. பொதுவாக கொய்யா பழத்தின் உட்புற சதையின் நிறத்தை பொறுத்தே இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று சிவப்பு கொய்யா, மற்றொன்று வெள்ளை கொய்யா. கொய்யா பழங்கள் நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விட்டமின் சி மிகவும் முக்கியமான ஒன்று. கொய்யா பழம் தான் அதற்கு சரியான பழம். கொய்யா பழத்தில் விட்டமின் சி நிரம்பியுள்ளது. மேலும் இது உடலில் நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்க்கிருமிகள் வராமல் தடுக்கிறது. உண்மையில் கொய்யாவில் ஆரஞ்சு பழத்தை விட இரண்டு மடங்கு அதிக விட்டமின் சி உள்ளது என்பது பலரும் அறியாத ஒன்றே. அடுத்ததாக செரிமானம். கொய்யாவில் காணப்படும் முக்கிய ஊட்டச்சத்துக்களில் ஒன்று நார்ச்சத்து. நார்ச்சத்து மலத்தை மென்மையாக்கி சிறந்த மலமிளக்கியாக பயன்படுகிறது. இது வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்கிறது. எனவே அனைத்து வயதினரும் கொய்யா பழத்தை அடிக்கடி சாப்பிடுவது மிகவும் நல்லது. புற்றுநோய். விட்டமின் சி தவிர கொய்யாவில் லோகோபின் நிறைந்துள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி ஆகும். இது உங்கள் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை குறைக்க உதவுகிறது.
கொய்யா சாறு புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்ததாக சர்க்கரை நோய். கொய்யா பழத்தில் அதிக நார்ச்சத்து மற்றும் குறைந்த கிளைசமிக் உள்ளது. இது சர்க்கரை நோயின் வளர்ச்சியை தடுக்கிறது. கொய்யா திடீரென சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்கும். அதே சமயம் சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள் வைக்கிறது. மலச்சிக்கல். மற்ற பழங்களுடன் ஒப்பிடும்போது கொய்யா பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது உங்கள் செரிமான ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இது ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்கும் உதவுகிறது. இது உங்க மலச்சிக்கல் அபாயத்தை குறைக்கிறது. வெறும் வயிற்றில் கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக கர்ப்பிணி பெண்கள். கொய்யா பழத்தில் ஃபோலிக் அமிலம் உள்ளதால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டமளிக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து கொய்யா பழத்தை உணவில் சேர்க்க வேண்டும். ஏனெனில் இது குழந்தையின் நரம்பு மண்டலத்தை வளர்க்க உதவுகிறது மற்றும் குழந்தைக்கு ஏற்படும் நரம்பியல் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கிறது. அடுத்ததாக மன அழுத்தம். கொய்யாவில் உள்ள மெக்னீசியம் உடலின் தசைகள் மற்றும் நரம்புகளை தளர்த்த உதவுகிறது. மன அழுத்தத்தை எதிர்த்து போராட கொய்யா பழம் உதவுகிறது. கடினமான உடற்பயிற்சி அல்லது அலுவலகத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் தசைப்பிடிப்பு ஏற்படுகிறது. இதனை தடுக்க நம் உணவில் கொய்யா பழத்தை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். உடல் எடை. உங்கள் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. ஆப்பிள், திராட்சை மற்றும் ஆரஞ்சு பழங்களை ஒப்பிடும்போது கொய்யாவில் சர்க்கரை குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் கொய்யா பழத்தை உங்கள் உணவில் சேர்க்கலாம். சளி மற்றும் இருமல். கொய்யாப்பழம் சாப்பிட்டால் சளி பிடிக்கும் என்று சிலர் நினைக்கின்றனர். ஆனால் அது முற்றிலும் தவறு. மற்ற பழங்களுடன் ஒப்பிடும்போது கொய்யாவில் விட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து மிக அதிகமாக உள்ளது. இது உங்களுக்கு சளி அல்லது வைரஸ் தொற்று ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. கொய்யா பழத்தின் சாறு இருமல் மற்றும் சளியை குணப்படுத்துகிறது. கொய்யா பழம் எப்போது சாப்பிட வேண்டும் என்று கேட்டால் காலை மற்றும் மதிய உணவு சாப்பிட்ட பின்னர் சாப்பிடுவது நல்லது. கொய்யா பழத்தை இரவில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். இரவில் சாப்பிடக்கூடாத பழங்களில் ஒன்று கொய்யா பழம். என்ன நேயர்களே, கொய்யா பழத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி நாம் வீடியோவில் பார்த்தோம். ஆகவே தேவைப்படும் போது அதிக அளவு கொய்யா பழத்தை நாம் உண்டு அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.